என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் விஸ்வா, VKT VISWA. நான் ரொம்ப நாளாக வீடியோ போடக்கூடாதுன்னு இருந்தேன். ஏன்னா நான் இருக்கிறது இப்போ யூரோப்பில். இந்தியாவில் இருந்தப்போ, தமிழ்நாட்டில் இருந்தப்போ நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ போட வச்சுட்டாங்க. என்ன காரணம்னா சுதாகர் கோபின்னு தான். ஏன் சுதாகர் கோபிக்கு வேறு வேலையே இல்லையா? ஏன் நாட்டை திருத்தணும்னு இப்படி ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னு தெரியல. அதாவது ஜாதி கொலைகள் நடக்குது தான், யார் இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியுமா? ஜாதி கொலைகள் நடக்குது, ஆணவ கொலைகள் நடக்குது, நடக்காமலாம் இந்த ஊர் நம்ம ஊரில் இல்லவே இல்லை. அதை வந்து சித்தரித்து ஒரு வீடியோ காமெடியாக அப்படியே திருந்துங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நானும் பார்த்தேன் அந்த வீடியோ. இப்போ தான் இன்றைக்கி தான் பார்த்தேன். மேக்ஸிமம் நான் யூடியூப் உள்ளே போகிறதே கிடையாது. ஏதோ இன்றைக்கி சும்மா போய் பார்த்தேன், அந்த வீடியோ என் கண்ணில் பட்டுச்சு. பரிதாபங்கள், அதாவது என்ன சொல்கிறது, சொசைட்டி பரிதாபங்கள்னு போட்டிருந்தோன்னே அது உண்மைதான் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுச்சு. உண்மையிலே உண்மைதானே அது, அதை மறுக்க முடியாதுல்ல நம்மளால். ஏன் வந்து இவங்க மேலே வந்து இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, கோபியும் சுதாகரையும் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரில. டேய், குரு பூஜைக்கு நீங்கள் போகிறீங்களடா, ஒழுங்காக போகிறீங்களடா. குரு பூஜை யாருக்கடா குரு பூஜை பண்ணுறீங்க? முத்துராமலிங்க தேவருக்கு. அவரை ஒழுங்காக உண்மையான முறையில் சாமி கும்பிட்றோம், அவர் சாமியாக நினச்சி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் போகிற, நீங்கள் ஒழுங்காக போகிறீங்களா? எவ்வளோ அட்ராசிட்டி அராஜகம் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தெரியுதா? ஒரு சாதாரண தனி மனுஷனா உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியுமா? அந்த மாதிரி பண்ண முடியுமா? தனியாக போய் பண்ண முடியுமா? கும்பலோட கும்பலாக போயிட்டு தான் பண்ணுறீங்க. எத்தனை பேருக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அதனால்? ஏன்டா நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? நீங்களா மனுஷனா மிருகமா? நீங்களா ஜாதி கொலைகள் பண்ணுற அளவுக்கு இன்னமும் நாடு திருந்தலைன்னா நீலாம் வந்து பாரு, உலகம் ரொம்ப பெருசுடா. அது கோவி சொல்லாப்புல, உலகம் ரொம்ப பெருசுடா. ஆஸ்திரேலியா, நெதர்லாண்டு, இதுமாரி இந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து பாருங்கடா மக்கள் எப்படி வசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்டா இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நானும் அப்படி தான் இருந்தேன். ஒரு காலத்தில் நான் அப்படி தான் இருந்தேன் மைண்ட் செட்டு. நான் வந்து படையாச்சி, நான் ஜாதி வன்னியர் வன்னியருன்னு சுற்றிட்டு இருந்தான். ஆனால் நம்மளை வச்சு எவ்வளோ சாதிக்கிறாங்க மேலே உள்ளவங்க, மேலே உள்ளவங்க நம்மளை வச்சு எப்படி சாதிக்கிறாங்கன்றது உங்களுக்கு புரியுதா? கொஞ்சமாக அந்த அறிவு நமக்கு வேணும்டா. நமக்கு அறிவு ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கான், படிப்பை கொடுத்துருக்கான். அந்த கோபி சொல்கிற மாதிரி படிக்க வைங்க, 4 பேர் படிக்க வச்சு உங்கள் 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 சமூகத்திலே உள்ள 4 பேர் படிக்க வைங்கடா அப்படின்னு தான் கோபி சொல்கிறாப்புல. அது ஏன்டா அதெல்லாம் நல்ல, அது நல்ல விஷயம் நிறையா இருக்குடா. அதில் ஒரே ஒரு வார்த்தை, குரு பூஜைக்கு போனால் ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்ற ஒரு விஷயம் பேசுவாப்புல. அதை மட்டும் இழுத்துக்கிட்டு, அதான் இப்போ ஒரு யாரோ இப்போ பேசியிருந்தாங்க, நான் பார்த்தேன் வீடியோவில். படித்தா எல்லாம் மாறும், தன்னை புத்திசாலியாக ஆக்கிக்குவாங்க, தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்துப்பாங்க, அவங்களோட சமூகமே வளருன்ற மாதிரி படிக்க படிக்க படி படின்னு சொல்லி நான் படிக்க வச்சாங்க. ஆனால் அந்த படிப்பே ஜாதிக்காக வந்து ஒருத்தன் வக்கீலே கேஸ் போட்டிருக்கான் பாருங்க. கோபியும் சுதாகர் மேலேயும் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ படித்தது எதுக்கு? ஜாதிக்காக படித்தார் அவர். ஒரு வக்கீல் கேஸ் போடுற அறிவு இல்லை, அறிவு மயிறு கிடையாது. பைத்தியக்கார பயல்களா, நல்லா வாயில் வருதுடா. ஒரு வக்கீலை வந்து இதை இந்த வீடியோக்காக ஒரு கேஸ் போட்டிருக்கான் பாருங்க. அவன்லாம் மனுஷன் அவன்லாம்.
ஐயோ கடவுளே, யோசிக்க முடியல. நம்ம தமிழ்நாடை வந்து சீக்கிரம் சுடுகாடாக ஆக்காமல் விட மாட்டாங்க போல் இந்த ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க. நாய்ங்க இங்கெல்லாம் ஒரு ஜாதி கிடையாது, ஒரு மயிர் கிடையாது. மனுஷனை மனுஷனாக மதிக்கிறானுங்க. நான் வந்து ஆப்போசிட்டில் பார்க்குற ஒருத்தர் வந்து நான் சிரிக்காமல் போயிட்டுனா என் மேலே கேஸ் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் அப்படியா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? திருந்துங்கடா, கொஞ்சமாவது திருந்துங்கடா. நம்ம காலம் மாறி போச்சுடா, காலம் மாறி போச்சு. திருந்துங்க, கொஞ்சமாவது திருந்துங்க ப்ளீஸ்.